வேலை செய். சுப்ஹானல்லாஹ். துனியா சுத்துறவனுக்கு தந்த சுத்து பிரயாணம் போல அதுகளுக்கெல்லாம் தந்த சலுகை இல்லை இது. சும்மா பிக்னிக் போறானோ அங்கேயும் இங்கேயும் கண்ட ரெண்டமாய் இந்த மாதிரி பிக்னிக்ல குறையுங்கோ, இந்த மாதிரி பிக்னிக்ல குறையுங்கோ, இல்ல பாதுகாக்கணும். ஒரு வருஷமும் நாங்க செல்லி செல்லி எங்களுக்கு இப்ப பழசாய் பேத்து, இப்ப செல்லி செல்லி எங்களுக்கு புளிச்சு பேத்து, வானாண்டி செல்ல செல்ல போறானோ ஆண்டவன் பேத்து பேத்து சீரழிறானோ. எல்லாம் பாதுகாக்கணும். பொருளாதாரம் சம்பாதிச்சு சம்பாதி எல்லாத்தையும் ஹராபாகிட்டு வரானோ. உள்ள குட்டியிலும் மண் பாவம். உல்லாச பிரயாணங்கள் வானாண்டி சில ஹலால் தான், பிரச்சனை இல்லை. ஆனா தேவையில்லாத இஃப்திலாத்துகள், ஆண்கள் பெண்கள் கலப்புகளுக்குள்ள போய்த்து கூட நாங்களும் மியூசிக் ஷோவும் அதுவும் இதுவும் அவண்ட இது அவண்ட இது, அங்க நல்ல ஷோ உண்டிங்க, இங்க நல்ல ஷோ உண்டிங்க, அங்க போமா இங்க போமா, பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாடுறது போற ஆம்பளை பொம்பளை எல்லாரும் சேர்ந்து விளையாடுற. இதுல எல்லாம் எங்க இஸ்லாமிய முறை கலாச்சாரங்கள் எல்லாம் இதெல்லாம் எல்லாம் படிப்பினை எடுக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப ஜம்மு காஷ்மீர் அல்லாஹ் தஆலா தந்தது சுத்து பிரயாணத்தை தந்ததல்ல, இந்த மேலான பொறுப்பீகிறதுல தந்த சலுகை சங்கானவர்கள் எல்லாத்துலயும் சலுகை தந்தி. எங்களை பார்த்த கிண்ட மாட்டான், எடை இபாதத்துல கிண்டல்லே, எங்கட தொழுகைகள் எல்லாத்துல கிண்ட மாட்டான். கிண்டினா நாத்தம். தொழுகை எங்க தொழுகை சுபர்பினாலா வேணும், சுபர்பினாலா வேணும், சுபர்பினாலா வேணும். ஆ போனா ஏ மலக்கள் பேசிக்கொள்ள என்னடா சொன்ன, என்னமோ சொன்னான் கொண்டு போமோ கொண்டு போய் தேசிய முதலியடா ரப்பு யேசுவானோ தெரியா என்னடா ஓந்தீங்க, என்னமோ சொன்னா ஓந்தோம், ஏடா ஓந்தீங்க சுபர்பினாலா வேணும். இவன் எப்படித்தான் ரெக்கார்ட் போகுது, அப்படித்தான் ரெக்கார்ட் போகுது. நீங்க சொல்லி பாருங்க. சுபர்பினாலா வேணும். சுப்ஹான ரப்பியல் அலா பிஹம்திஹி, சுப்ஹான ரப்பியல் அலா பிஹம்தி, சுபு பிகி சுகுன், சுப்ஹான ரப்பியல் அலா பிஹம்திஹி. படைக்கிறவனே, பரிபாலிக்கிறவனே, போஷிக்கிறவனே, நீ பரிசுத்தமாகிவிட்டாய், நீ ஒழுப்பமாகிவிட்டாய். இந்த செய்தி செல்லுவா சில டைமிங்கா இபாதத்தம். ரெண்டு சுஜூதுக்கு நடுவில என்னன்னு விளங்குது இல்ல, சப்பி துப்புவான் செல்ல டைம் அதுக்கு ஏக்கடா சைட் வந்தா வந்த புட் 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 பட்டு அடிக்கிறேன். எல்லாம் ஸ்பீட் டயல் ஸ்பீட் ஆகி கூட எல்லாமே சுபஹான் எல்லாம் ஸ்பீட் இபாதத். ரப்பே ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபானி வஹ்தினி வர்சுக்னி வாஃபினி வஃபனி. கேக்குதா? என்னை மன்னித்துருவாயா, என்னை பிரகாசமாக்கி வைப்பாயா, என் வியாபாரம் பொட்ட கூத்து யா அல்லாஹ், என் குடும்பம் பொட்ட கூத்து யா அல்லாஹ், பிரகாசமாக்கி வையா அல்லாஹ். பிரபாணி என்னை நீ கேவலப்படுத்திடாதே யா அல்லாஹ், கண்ணியப்படுத்தியா அல்லாஹ். துவா ரெண்டு சுஜூதுக்கு முன்னாடி சுஜூது செஞ்சிட்டு அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்திட்டு கேட்கிற துவா.
வஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டுவாயா. நீங்க எத்தனையோ வழிகள் இங்கே அல்லாஹ், எங்க எங்க எல்லாமோ போறான் ஒழியா அல்லாஹ். உலமாக்களுக்கு மாத்திரமா போறான் ஒழியா அல்லாஹ். உலமாக்கள் ஒன்றை சொல்றான், இவன் ஒன்றை செய்யறான் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டு யா அல்லாஹ். வர்சுகுனி எனக்கு ஆகாரம் தா, ஹலாலான ரிஸ்க தா யா அல்லாஹ். வாஃபின் எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தா யா அல்லாஹ். நோய்களை நம்மளுக்கு தந்துடாதே யா அல்லாஹ்.
Hardofftrading.
வஃபன்னி என்ன மன்னிச்சிருவாயா. இந்த துவா கேக்குதா கேக்குதா? ஏய் பட் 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 அப்படியே போய் அதை செல்லும் டைம் இல்லை. என்னாண்டே தெரியா செல்றதா அப்படி ஒன்று ஈக்கான்னு தெரியா. இந்த காரியம் தெரிஞ்சது நாளைக்கு மாதிரி ஸ்பீட், அவ்வளவு ஸ்பீட். இப்படி இப்படி ஸ்பீடா குத்தித்தான் இந்த நெத்திலே கருத்தி, இப்படி ஸ்பீடா குத்தித்தான் நெத்தி கருத்தி, இப்படி ஸ்பீடா குத்தினா நெத்தி கருக்காத பட்ட கலண்டு போகும். ஸ்பீடு கிடக்கணும் தேம மேம ஐயோ எங்கட இபாத கிண்ட மாட்டான், எங்கட ரப்பு கிண்டல்ல. அறிப்பா மலக்களுக்கு கிண்டாங்க கிண்டாங்க. தொழுக சரியா, எல்லாம் சரி, போடுங்கோ, அனுப்புங்கோ அனுப்புங்க, இங்க அனுப்புங்க. දිසාධිකරණය නෙමෙයි තියෙන්නේ මහාධිකරණේ. எங்கட வழக்கெல்லாம் சும்மா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இல்ல, ஹை கோர்ட்ல எடுக்கிறீங்களே. நபிமார்கிட்ட கேட்கிற கேள்வி எங்கள்கிட்ட கேட்கிறீங்க, கவுங்கள்ட்ட கேட்கறதுல சுண்ணத்து பரல எல்லாத்தையும் கிண்டி கிண்டி கேட்கறல்ல. எங்கள்கிட்ட இபாரத்தை பத்தி கேட்க மாட்டான். தொழுகை சரியண்டா எல்லாத்தையும் சரியா போட்டுருவான். அல்லா தாலா எல்லாம் சரியா போட்டுருவான். அவன் கடமை தானே, அவன் மன்னிச்சிடுவான். எங்களுக்கு தந்திக்கிற பொறுப்பீங்க அடியாண்ட கடமை, ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அதை துருவி துருவி கேட்பான். எங்களை எடுப்பான் உயர் நீதிமன்றம். அஞ்சு கேள்வி, தக்க பதில் கொடுக்காத வரையில் வெச்ச காலம் சுப்பேலா. அஞ்சே அஞ்சு கேள்வி. அவரது கீழே பணஸ்தாகை ஐம்பதனாயிரம் வருஷம் அஞ்சு கேள்வி, அஞ்சே அஞ்சு. தொழில் கத்து ஹஜ்ஜ பத்தி இல்ல, ඒව ගැන නෑ. අපෙන් අහන ප්‍රශ්න පහයි ප්‍රශ්න. අවුරුදු කීයද? පනස්දාහයි. சொல்லுங்க சொல்லுங்களேன், எவ்வளோ சொல்லுங்களேன் அப்பா. ஐம்பதுனாயிரம் வருஷம் தனித்தனி நிப்பாட்டி கேட்கிறேன். யக்குல் இன்சான் மஃபர் ஓட எம் மனுஷன் கத்துவான், எங்கடா ஓடுற, எங்கடா ஒளிக்கிறேன், கல்லாலா ஓடாடா ஒளிக்காடா முன்னால வாடா. ஒவ்வொருத்தரை நிப்பாட்டு கல்லாலா வசர் ஒளிக்கிறதுக்கு ஓடுறதுக்கு இடம் இல்லைங்க. ஷாட்டு போக சில முன்னால வா நிப்பாட்டுவான் ரப்புக்கு வந்து ஐம்பதுனாயிரம் வருஷம் நான் நிக்கிறேன், நீங்க நிக்கணும், எல்லாரும் ஐம்பது ஐம்பதாயிரம் வருஷம் நிக்கணும். முழு மைசரும் ஐம்பதாயிரம் இல்ல, அவனவனுக்கு ஐம்பதாயிரம். எல்லாம் வளைங்கும் ஹதீஸ் இருக்கிற ஆதிவித ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடைசி மனிதன் வரைக்கும் ஐம்பதாயிரம் வருஷமா. அப்ப எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கிடைக்காது.
ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் வருஷம். துருவி துருவி தோ மொனாத கலே கியபாங் கியபாங், தந்த பொறுப்புக்கு நீ என்ன செஞ்சாய்? கியப்பாங். தொழுகை சுருக்க சென்னன், பெருக்க சென்னன், தயமம் சேஷன், ஜகாத்த குறைச்சன், என்ன கடமையில மன்னிச்சன், அடே உனக்கு தந்த பொறுப்புக்கு நீ என்ன செஞ்சாய், என்ன செஞ்சாய்? கேட்பாங்க. சுப்ஹானல்லாஹ். துருவி துருவி கேட்பான். ஒரு செகண்டை கேட்பான், ஒவ்வொரு மூச்சை கேட்பான். நபி அவங்க சொன்னாங்க, கடலோரமா போறீங்க, மணல்ல போறீங்க, அப்படி காலால அப்படி கீறு போடுறீங்க மணல்ல, சும்மா சோம்பரைக்கு அப்படி கீரோண்ட போடுறீங்க பெருவிரலால. இந்த கீரை ஏன் கீறினாய்? Time waste, time waste, time waste. உனக்கு தந்திக்கிற பொறுப்புக்கு முன்னால சும்மா வேஸ்ட் பண்ண டைம் பண்ணி சும்மா சோம்பரை கீறினாய், டைம் வேஸ்ட். எவ்வளவு டைம் வேஸ்ட் ஆகுது. துருவி துருவி கேட்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.